வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் தவெகவுடைய தலைவர் விஜயை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது என்ன விமர்சனம் பண்ணாரு? விஜய் பாலிடிக்ஸில் கொஞ்சம் பொது அறிவை கற்றுக்கணும், காமன் சென்ஸை வளர்த்துக்கணும், சும்மா கருத்து சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் சும்மா ஏதோ உளறிக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு annamalai பேசினாரு. எதுக்காக இந்த விமர்சனம் பண்ணாரு அப்படின்னா, மணிப்பூரில் என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணாரு சமீபத்தில் விஜய். இதுக்கு annamalai டீட்டெயிலாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காருங்க. சில பேர் அதை கவனிக்காம கூட இருந்திருப்பீங்க. அதில் பல புள்ளி விவரங்கள் இருக்கு, அதை பற்றி ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, மணிப்பூரில் என்ன நடக்குது அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியுமா? மணிப்பூரில் ட்ரைபல் மக்களுடைய நிலைமை என்ன, மியான்மர்ல இருந்து யார் மணிப்பூருக்குள்ள வரது, ட்ரக் ட்ரையாங்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இதை பற்றியெல்லாம் விஜய் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு மணிப்பூரை பற்றி பேசணும். காங்கிரஸ் ஆட்சியில், காங்கிரஸ் சென்டரில் ஆட்சி செய்யும் போது மணிப்பூரில் எவ்வளவு மக்கள் வந்து இறந்து போனாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பத்து வருடத்தில் பாஜக ஆட்சியில் மணிப்பூரில் இறந்து போன மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இந்த கம்பேரிசன் விஜய்க்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசட்டும். அடுத்து மணிப்பூரில் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் ஆடைகளே இல்லாமல் போராட்டம்லாம் நடத்துனாங்க, காங்கிரஸ் உடைய ஆட்சியில் நடந்துச்சு. இதெல்லாம் எவ்வளவு கொடூரம் தெரியுமா? காங்கிரஸ் ஆட்சியில் இப்படிப்பட்ட கொடூரம்லாம் நடந்துச்சு. ஆடைகள் இல்லாமல் தாய்மார்கள் மணிப்பூரில் போராட்டம் நடத்தினாங்க. எதுக்காக எதுக்காக அப்படின்னா, armed forces special power act அப்படிங்கிற இந்த ஆக்டை வந்து தடை விதிக்கணும், மணிப்பூர்ல இருந்து இந்த ஆக்டை வந்து விலக்கணும், armed forces special power act disturbed area declaration இதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு மணிப்பூரில் பெண்கள் போராட்டம் நடத்தினாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி. எதுக்காக இந்த ஆக்ட் என்ன சொல்லுது? ஆர்மடு ஃபோர்ஸஸ் யாரை வேணால் கைது பண்ணலாம், எப்போ வேணாலும் கைது பண்ணலாம், எப்போ வேணாலும் கைது பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பவர் இருந்துச்சு. ஸோ இந்த பவர் நிறையா பகுதிகளில் மிஸ்யூஸ் செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் அப்போ வந்துச்சு காங்கிரஸுடைய பீரியடில். அதனை எதிர்த்து தான் armed forces special power act disturbed area டிக்ளரேஷனை தடுக்கணும் அப்படின்னு மக்கள் வந்து போராட்டம் வந்து நடத்தினாங்க. இப்போ modi ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த armed forces special power act, Congress ஆட்சியில் இருந்த இந்த ஆக்டை எவ்வளவு அளவுக்கு நாங்கள் சுருக்கியிருக்கோம், எந்தெந்த இடங்கள் எல்லாம் வாபஸ் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு annamalai விளக்கம் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் திரிபுரா, திரிபுரால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த ஆர்மடு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்டை நாங்கள் வாபஸ் வாங்குறோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. மேகாலயாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ஆக்ட் வந்து வாபஸ் செய்யப்படுது. அஸ்ஸாமில் இருபத்தி மூன்று மாவட்டங்களில் இந்த armed forces special power act இதை வந்து வாபஸ் வந்து செஞ்சுருக்காங்க பாஜக கவர்மெண்ட்டு. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான், ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இன்னும் அந்த armed forces special power act வந்து இருக்குது. இது அஸ்ஸாமில் இருபத்தி மூணு டிஸ்ட்ரிக்டில் வாபஸ் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து மணிப்பூர். மணிப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலம் முழுவதும் இருந்த இந்த ஆக்ட் இப்போ பதினைந்து போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே சுருக்கப்பட்டு இப்போ அதுவும் வாபஸ் செய்யப்பட்டிருக்கு. அருணாச்சல் பிரதேசம், நாகாலாந்து, சிக்கிமு இங்கேயும் இந்த ஆர்மடு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்டை நாங்கள் வந்து வாபஸ் வந்து வாங்கியிருக்கோம்.
இப்போ இதெல்லாம் தேடி வந்து பாருங்க, தேடி படிங்க. சும்மா கருத்து சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் பேசாதீங்க அப்படின்னு annamalai இந்த விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. annamalai இந்த புள்ளி விவரங்கள்லாம் இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? மணிப்பூரை பற்றி விஜய் பேசினதுக்கு annamalai கொடுத்த இந்த கவுண்டரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் சக்தி காந்தசா காந்ததாஸ் அவர்கள் ரிட்டையர் வந்து ஆக போறாரு. சக்தி காந்ததாஸ் அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை நம்ம இந்திய பொருளாதாரத்தில் ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படிங்கிறது அர்த்தம். சக்தி தான் காந்ததாசுடைய பீரியடில் தான் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நம்ம கிட்ட ரிசர்வ் இருக்குது, ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்குது. கோவிட் காலகட்டத்தில், உக்ரைன் ரஷ்யாவுடைய வார் காலகட்டத்திலலாம் இந்திய பொருளாதாரம் ஸ்டேபிளாக இருந்ததுக்கு முக்கியமான காரணம் மூணு பேர். ஒன்று prime minister Modi head, finance minister Nirmala Sitharaman அவர்கள் மற்றும் ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் சக்தி காந்ததாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் இருக்கு பாருங்க. வளர்ந்த நாடுகள், பெரிய பெரிய பணக்கார நாடுகள்னாலேயே இன்ஃப்ளேஷனை கட்டுக்குள்ள வைக்க முடியலை கோவிடுடைய தாக்கம் காரணமாக. ஆனால் இந்தியா தொடர்ந்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோலில் வந்து வச்சிருக்காங்க. இதற்கான கிரெடிட்டை சக்தி காந்ததாஸ் அவர்களுக்கு நம்ம கொடுக்க முடியும். எஸ் பேங்காக இருக்கட்டும், லட்சுமி விலாஸ் பேங்காக இருக்கட்டும், இந்த பேங்கெல்லாம் திவாலாகக்கூடிய நிலைமையிலிருந்து மீட்டார் சக்தி காந்ததாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு பேங்கு வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுடைய ஒவ்வொரு நாடுகளுடைய சென்ட்ரல் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சிறந்து விளங்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க் எது அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு கொடுப்பாங்க. இரண்டு முறை சக்தி காந்ததாஸ் ரிசர்வ் பேங்குடைய கவர்னராக இருக்கும்போது இரண்டு முறை நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு அந்த விருது கிடைச்சிருக்கு. இது மாதிரி பல முக்கியமான தாக்கத்தை நம்ம இந்திய பொருளாதாரத்தில் ஏற்படுத்தியிருக்காரு சக்தி காந்ததாஸ் அவர்கள். இப்போ ரிட்டையர் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.